தோனியால் கூட முடியாது. எந்த வீரராலும் செய்ய முடியாத ipl சாதனையை செய்த கோலி. இதுவரை எந்த cricket வீரரும் செய்யாத பிரம்மாண்ட ipl சாதனையை viratkohli செய்துள்ளார். மே 12 அன்று பெங்களூரு சின்னசாமி cricket மைதானத்தில் நடைபெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் viratkohli பங்கேற்றார். இது அவரது 250வது ipl போட்டியாகும். அவர் ipl தொடர் துவங்கப்பட்ட காலம் முதல் இன்று வரை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக மட்டுமே விளையாடி வருகிறார். அந்த வகையில் அவர் ipl தொடரில் ஒரே அணிக்காக 250 போட்டிகளில் விளையாடி மாபெரும் ipl சாதனையை செய்துள்ளார். இந்த சாதனையை இனி எந்த வீரராலும் முறியடிக்க முடியாது என கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக ipl தொடரில் அதிக போட்டிகளில் ஆடிய வீரர்கள் பட்டியலில் viratkohli 4வது இடத்தில் இருக்கிறார். dohni 263 போட்டிகளிலும், ரோஹித் சர்மா 256 போட்டிகளிலும், தினேஷ் கார்த்திக் 255 போட்டிகளிலும் விளையாடி முதல் 3 இடங்களில் உள்ளனர். ஆனால் அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட அணிகளுக்காக இத்தனை போட்டிகளில் விளையாடியுள்ளனர். ஒரே அணிக்காக அதிக போட்டிகளில் விளையாடிய வீரர்கள் பட்டியலில் viratkohli முதல் இடத்தில் இருக்கிறார். அவர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக மட்டுமே 250 போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். இரண்டாவது இடத்தில் dohni இடம்பெற்றுள்ளார். அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 233 போட்டிகளில் விளையாடியுள்ளார். ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக 211 போட்டிகளில் விளையாடியுள்ளார். dohni மற்றும் ரோஹித் சர்மா அடுத்தடுத்த இடங்களில் இருந்தாலும் அவர்களால் viratkohliயின் சாதனையை முந்த முடியாது. dohni இந்த ஆண்டுடன் ஓய்வு பெற்று ipl தொடரை விட்டு விலக உள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்த ஆண்டு ipl தொடரில் ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியை விட்டு விலகி அல்லது விலக்கப்பட்டு வேறு அணிக்கு செல்ல உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் வேறு எந்த வீரராலும் இனி ஒரே அணிக்காக 250 போட்டிகளில் விளையாடி viratkohliயின் சாதனையை முறியடிக்க முடியாது என கூறப்படுகின்றது. அப்படி முறியடிக்க வேண்டுமென்றால் குறைந்தது 15 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு வீரர் ஒரே அணியில் விளையாட வேண்டும். CSKவுக்கு ஆப்பு வைத்த rcb, பிளே ஆஃப் பந்தயத்தில் இணைந்த கோலி படை, டெல்லிக்கு செம ட்விஸ்ட். ipl 2024ஆம் ஆண்டு சீசன் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றது. பிளே ஆஃப் சுற்றுக்கு எந்த அணி செல்லப் போகிறது என்பதை எதிர்நோக்கி ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொல்கத்தா, ராஜஸ்தான் அணி பிளே ஆஃப் வாய்ப்பை கிட்டத்தட்ட உறுதி செய்துள்ளது. இந்த நிலையில் சென்னையும் ஹைதராபாத் அணியும் 14 புள்ளிகளுடன் முறையே 3வது மற்றும் 4வது இடத்தில் உள்ளது. இந்த நிலையில் டெல்லி, லக்னோ, rcb, Gujarat என 4 அணிகளுமே 14 புள்ளிகளை பெறும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நடப்பு சீசனின் முதல் பாதியில் கடைசி இடத்தில் இருந்த rcb அணி தற்பொழுது அடுத்தடுத்த வெற்றிகளை பெற்று புள்ளிப்பட்டியலில் முன்னேறி வருகின்றது. இந்த நிலையில் டெல்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் rcb அணி அபார வெற்றி பெற்றது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற டெல்லி அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது.
இதனையடுத்து களமிறங்கிய rcb அணியில் viratkohli 13 பந்துகளில் 27 ரன்கள் சேர்த்தார். இதில் 3 சிக்சர் 1 பவுண்டரி என ஸ்ட்ரைக் ரேட் 207 என்கின்ற அளவில் இருந்தது. கேப்டன் டூப்ளஸில் 6 ரன்களில் ஆட்டமிழக்க will Jacks தன்னுடைய அதிரடியை காட்டி 29 பந்துகளில் 41 ரன்கள் சேர்த்தார். யாருமே எதிர்பாராத வகையில் ரஜத் பட்டிதார் தற்பொழுது முக்கிய கட்டத்தில் ஃபார்முக்கு வந்து RCBயை காப்பாற்றி வருகிறார். 3 சிக்சர் 3 பவுண்டரி என 32 பந்துகளில் அவர் 52 ரன்கள் சேர்த்தார். கேமரன் கிரீன் 32 ரன்கள் எடுக்க rcb அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 187 ரன்கள் எடுத்தது. 188 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்கின்ற இலக்குடன் டெல்லி அணி களமிறங்கியது. டெல்லி அணியில் ரிஷப் பண்ட் இன்றைய ஆட்டத்தில் இல்லாதது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. இதனால் டேவிட் வார்னர், அபிஷேக் போரல் 2 ரன்களிலும், ஜாக் பிரேஷர் 22 ரன்களிலும், சாய் கோப் 29 ரன்களிலும், குமார் குசாக்ரா 2 ரன்களிலும், டிஸ்டன் ஸ்டெப்ஸ் 3 ரன்களிலும் அடுத்தடுத்து வெளியேறினர். டெல்லி அணி கடுமையாக தடுமாறிய நிலையில் கேப்டன் அக்சர் பட்டேல் மட்டும் அபாரமாக நின்று 39 பந்துகளில் 57 ரன்கள் சேர்த்தார். இதில் 3 பவுண்டரி, 5 சிக்சர்கள் அடங்கும். மற்ற வீரர்கள் அனைவரும் ஒற்றை இலக்கம் ரன்களில் ஆட்டம் இழந்தனர். இதனால் டெல்லி அணி 140 ரன்களில் ஆட்டம் இழந்தது. இந்த வெற்றியின் மூலம் தற்பொழுது rcb அணி 12 புள்ளிகளை பெற்று 5வது இடத்திற்கு முன்னேறியிருக்கின்றது.